அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக மூன்றாவது மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் இந்த நாளில் வழிநடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், வயதானவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாட்களிலே அவங்களுடைய எல்லா பலவீனங்கள் மாறும்படியாக, கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுக்கும்படியாக, வயதானவர்களை வைத்து பராமரிக்கிற பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தொடர்ந்து எல்லா வயதானவர்களுக்கும் கர்த்தர் வேண்டிய ஆகாரம், பாதுகாப்பு எல்லாவற்றையும் செய்யும்படியாக ஜெபிப்போம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை பற்றியும் தீர்க்கமான தரிசனம் இருக்க வேண்டும். நாம் யார், நாம் எதற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறோம், ஆண்டவர் நம்மை கொண்டு என்ன செய்ய போகிறார் என்பதை குறித்து ஒரு தீர்க்கமான தரிசனம் இருக்கணும். தொலைநோக்கு பார்வை ஆவிக்குரிய பார்வையாக இருக்க வேண்டும். அந்த தீர்க்கமான தரிசனம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாவிட்டால் சீர்கெட்டு போவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தீர்க்கமான தரிசனம் எதுல இருக்கிறது என்று சொன்னால் வேதத்தில் இருக்கிறது. இந்த வேதத்தில ஒரு வார்த்தை கூட சுய தோற்றமாய் உண்டாகவில்லை. கர்த்தருடைய மனிதர்கள் ஏவப்பட்டு பேசின தீர்க்கமான தரிசனம் உள்ள வார்த்தை தான் இந்த தீர்க்க தரிசனமான வேதாகம புஸ்தகம். இதிலே வாசிக்கும் போதெல்லாம் அது ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வார்த்தைகளோடு நம்மிடம் பேசும். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக எழுதப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு எழுதினது போல இந்த வேத வார்த்தை நம்மோடு பேசிக்கொண்டு வருகிறது. ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை. ஏன்னா இது ஒரு தீர்க்கமான தரிசனம் உள்ள வார்த்தையாய் இருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். இந்த வேதத்தை நம்ம காக்கணும். எப்படி காப்பது? இந்த வேத வசனத்தின்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. வாசிக்கிறதோடு மாத்திரமல்ல, இந்த வாசித்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் நிச்சயம் நாம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாற முடியும். உங்க குடும்பத்தில் இருக்கிற உங்க பிள்ளைங்க தினசரி வேதத்தை வாசிக்கிறாங்களா? சில நேரங்கள்ல சில பெற்றோர் படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா அவங்க பிள்ளைங்க ஒரு வசனம் கூட வாசிக்காம ஸ்கூலுக்கு போகும். அவ்வளவு புஸ்தகத்தை சுமக்கும். ஆனா சர்ச்சைக்கு வரும்போது பைபிள் புஸ்தகத்தை சுமக்காம வரும். சின்ன வயசா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், இந்த வேத புஸ்தகத்தை சுமக்கணும். கையில மாத்திரம் இல்லை, இருதயத்திலும் அந்த வசனத்தை எழுதி சுமக்கணும். அந்த எழுதப்பட்ட வார்த்தையோடு அல்ல, இருதயத்தில் எழுதப்பட்ட வார்த்தை வாழ்க்கை நம்முடைய செயல்ல காட்ட வேண்டும். வேதத்துல பார்த்தீங்கன்னா இந்த வேதத்தை காத்த ஒரு ராஜா இருக்கிறார். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி மூணு வசனங்களை வாசித்தோம் என்று சொன்னால், இங்கே யூதேயாவில் உள்ள எருசலேமில் உள்ள எல்லா மக்களையும் வரவழைக்கிறான். யோசியா ராஜாவும் சகல யூத மனுஷரும் எருசலேம் குடிகளும் ஆசாரியரும் லேவியரும் பெரியோர் முதல் சிறியோர் வரையும் உள்ள எல்லா ஜனங்களும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறார்கள். கர்த்தருடைய ஆலயத்துக்கு மாத்திரமல்ல, அங்கே கண்டெடுக்கப்பட்ட அந்த வேத வசனத்தின்படி காதுகள் கேட்க வாசிக்கிறான். இந்த யோசியா ராஜா அவன் முதலாவது இந்த வேத வசனத்தை கடைபிடித்து நடப்பேன் என்று சொல்கிறான். தன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளையும் கை கொள்ளுவேன் என்று கர்த்தருடைய சந்நிதிக்கு முன்பதாக உடன்படிக்கை பண்ணுகிறான். நம்ம கேட்கப்படுகிற வார்த்தைய நம்ம அந்த வார்த்தையின்படி செய்வேன் என்று சொல்லி முழு மனதோடு முழு ஆத்மாவோடு செய்யப்பட வேண்டும். இந்த வார்த்தையோடு உடன்படிக்கை பண்ண வேண்டும். இந்த யோசியா ராஜா தேசத்தில் உள்ள எல்லா அருவருப்புகளையும் அகற்றுகிறான். யோசியா இந்த அருவருப்புகளை அகற்றலோடு மாத்திரமல்லாமல் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு பின்வாங்கவில்லை. அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் இந்த வேத வசனத்தின்படி, இந்த தீர்க்கமான தரிசன புஸ்தகத்தின்படி அவன் வாழ்ந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இந்த யோசியா ராஜா எப்படி வேதத்தை காத்து கடைபிடித்து நடந்தாரோ அதே போல ஜனங்களை இந்த வேத வசனத்துக்குட்படுத்தி வாழ வைத்தாரோ அதே போல நீங்களும் நானும் அநேகர் அந்த வேத வசனத்தின்படி வாழ அவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்க வேண்டும்.
இன்னைக்கு அநேகர் பாருங்க, வாழ்க்கையில அவங்க இஷ்டப்படி வாழ்றாங்க. ஆனா சர்ச்சுக்கு போறாங்க, தேவனை ஆராதிக்கிறாங்க, ஆனா அவங்க வாழ்க்கை அவங்க இஷ்டப்படி இருக்கிறது. அப்படி இல்லை. இந்த யோசியா ராஜா சகல ஜனங்களையும் வேத வசனத்துக்குட்படுத்தினது போல, உடன்படிக்கை பண்ண வைத்தது போல நாமும் இந்த உடன்படிக்கை பண்ண வேண்டும். இந்த வேத வசனத்தின்படி வாழ வேண்டும். நம்மோடு சேர்ந்த ஜனங்களையும் வேத வசனத்தின்படி வாழ உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் இந்த வேத வசனத்தின்படி வாழுவோம். நம்முடைய குடும்பத்தை இந்த வேத வசனத்தின்படி வாழ பழக்குவிப்போம். நம்மை சார்ந்த அனைவரையும் இந்த வேத வசனத்தின்படி வாழ அவர்களுக்கு சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வேதத்தை காத்தால் நிச்சயமா தேவன் நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சகல அதிகாரம் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் வேத வசனத்தை காத்து நடக்க உதவி செய்யுங்க. இதுவே எங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமான புஸ்தகம் என்பதை அந்த ஒரு நாள் நாங்கள் மறந்து போகக்கூடாது. இந்த வார்த்தையின்படி வாழ உதவி செய்யுங்க. விசேஷ வனமாய் பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்க கிருபை அவங்களை விட்டு விலகக்கூடாது என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாள் முழுவதும் எங்களோடு கூட வருவீராக. மருத்துவமனைகள்ல, வீடுகள்ல பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.